ஆ ஆ
முருகா. ஆமை கன்றுகள் ஓடும் அமர்ந்தங்க புகழ் பாடும், ஆமை கன்றுகள் ஓடும் அமர்ந்தங்க புகழ் பாடும், ஆற்றல் நிறைந்த அன்பு,
ஆற்றலை ரங்க
ஆற்றல் நிறைந்த அன்பர் போற்றிடும் திருநாடு, ஆற்றல் நிறைந்த அன்பர் போற்றிடும் திருநாடு, மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு.
மூவேந்தர் ஆண்டு வந்த முத்தமிழ் நாடு.
முழங்கும் காவேரி சென்னல் விளங்கும் பொன்மேடு, மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு. கவிமலர் சோலைகளும் காவிக சாலைகளும்,
கவிமலர் சோலைகளும் காவிய சாலைகளும்,
கவிமலர் சோலைகளும் காவிக சாலைகளும், கருத்தில் இருக்கும் இசை துணைக்கும் மாலைகளும், புவியில் பேரின்பம் தரும் புலமையின் வேலைகளும், புவியில் பேரின்பம் தரும் புலமைகள் வேலைகளும், புலமைகள் கண்டு வேலை,
புலமையை கண்ட வேளன்
புலமைகள் கண்ட வேலை வளமை வரும் தென்னாடு, புலமைகள் கண்ட வேலை வளமை வரும் தென்னாடு, மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு, மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு. புனித தலைவக ஜெயின ஸ்தலமதில் மனிதர் கூறியத பண்புகள் நிறைந்த மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு. புகழாக தக்க பரிவாரம் கெட்டி மகிழ்வான தக்க மனையோட இணைந்திடும் மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு. சித்தி பத்தி மெத்து நத்தி தொட்டும் இதந்தரும் இருதக மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு. புகழாக தக்க பரிவாரம் கெட்டி மகிழ்வான தக்க மனையுடனே நிகழ்கால நித்த துணைதானே கெட்டின தோறும் தக்க துணையுடனே வருத்தமகற்று வகுத்த இலக்கிய வனைப்பு நிறைந்த வருத்த மகற்றிடும் வகுத்த இலக்கிய வனைப்பு நிறைந்த வருத்த மகற்றிடும் வகுத்த இலக்கிய வனைப்பு நிறைந்த மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு முழங்கும் காவேரி செல்ல விளையும் பொன்மேடு மூவேந்தர் ஆண்டு வந்து முத்தமிழ் நாடு முத்தமிழ் நாடு. முருகா முத்துக்குமரா கந்தா குகா சண்முகா சரவணா, உன்னையே தஞ்சமடைய நிற்கும் என்னையும் என் நாட்டு மக்களையும் நீயே கூர்ந்து காப்பாற்றி அருள் புரிய வேண்டும் முருகா. எங்க இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அழைத்தவுடன் ஓடோடி வரக்கூடிய அந்த முருகனுக்காக, அந்த குமரனுக்காக அனுதினமும் முருகனை மனதில் எண்ணி எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்திலே தமிழ் கடவுள் தமிழ் கன்ற தனிப்பட்ட சிறப்பு செந்தமிழ் நாடு போதில்லை என்ப தேன் வந்து பாயுது காதில் என்று சொல்லிக்கிறேங்க. தமிழை பேச பேச எப்படி சுவை கொடுக்கிறதோ அதுபோல முருகப்பெருமான நாமத்தை மனதால் நினைத்தாலே முக்தி பெறும் என்ற காரணத்தினால் அழைக்க வேண்டும் முருகனை. செய்ய வேண்டும் சிறப்பான ஒரு காவலை எப்படி அழைப்பது? சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடோ. சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடோ. இரு கரம் நீட்டி வரம் கேட்டே, இரு
இருகரம் நீட்டி வரம் கேட்பேன் அந்த
அந்த மன்னவள் என்னருள் மலர் தந்தா. சரவண
சரவண பொய்கையில்
நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம். அவனிடம் சொல்லி அஞ்சுதலை அந்த அண்ணலை தந்து வைத்தான்.
ஆறுதலை
அவனிடம் சொல்லி அஞ்சுதலை அந்த
அண்ணலை தந்து வைப்பான் ஆறுதலை.
இவ்விடம் நாட்கள் கண்ட நிலை இவ்விடம் நான் கண்ட
மணிலை அந்த
கண்டு என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை. சரவண பொய்கைகள் நீராடு துணை தருள் முருகனிடம்.
நீராடி
நல்லவர் என்றோ நல்லவரே உள்ளோ உள்ளவர்
உள்ளவர் யாவரும் உள்ளவரே
நல்ல இடம் நான் தேடி வந்தேன், நல்ல இடம் நான்
தேடி வந்தேன் அன்பே.
அந்த நாயகன் என்னோட கூட வந்தார். சரவண
சரவண பொய்கையில்
நீராடு துணை தந்தருள் என்றே முருகனிடோ. இருகரம் நீட்டி
வரம் கேட்டேன்,
இருகரம் நீட்டி
வரம் கேட்டேன் அந்த
அந்த மன்னவர் என்னருள் மலர் தந்தார். சரவண பொய்கைகள் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம் முருகனிடம் முருகனிடம். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலத்தை ஆள்கின்ற நம்பிராஜனுக்கும் நகைமுகடிக்கும் வளர்ப்பு மகளாக பிறந்து சீரோடும் சிறப்போடு வாழ்ந்து வரும் வேளையிலே உலகால் வந்த ஆதிபராசக்தி வணங்கி ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரம் செய்ய போகும் காரியம் என்ன காரியம்? நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும், அது நன்மையில் வந்தே முடியணும். நினைப்பதெல்லாம் நல்லதாக இருந்தால் நடப்பது அத்தனையுமே நன்மையாக நடக்கும் என்று பெருமுக சொல்கிறேன். அவன் என்று ஒரு நோம் அசையாது. எதை கொடுக்க வேண்டும் நினைக்கிறானோ எந்த மனிதனாலை தடுக்க முடியாது. எதை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ எந்த மனிதனாலை கொடுக்கவே முடியாது என்று சொல்கிறேங்க. நாட்டுக்கே தலைவனுடைய தந்தை நம்பிராஜன் தலைவனா இருக்கிற அவரு எங்கிட்ட ஒரு பெரிய பொறுப்பை போட்டு கொடுத்துருக்காரு. என்ன பொறுப்பு அது அப்படின்னா காவல் என்று பொறுப்பு.
சொன்னாதானமா தெரியும். அப்படி சொல்லுங்க.
காவல்ங்கிறது என்ன காவல்? பலவிதமான காவல் இருக்கு. நாட்டுக்கு காவல் ஒன்று, ஊருக்கு காவல் ஒன்று, வீட்டுக்கு காவல் ஒன்று.
சரி,
ஆனா இது எதற்குமே என்ன போக சொல்ல அப்பா. அப்ப எதுக்கு தான் காவல் அப்படின்னா காட்டுக்கு சென்று கருந்தனை சென்று வைத்து இரண்டு திணைகளுக்கும் தலைமை பொறுப்பேற்று சிறப்பான ஒரு காவலை செய்து தெய்வத்திற்கு தொண்டு செய்யணும். தந்தைக்கு நல்ல பேர் எடுக்கணும். நல்ல பேர் எடுக்க நாளாகும், கெட்ட பேரு ஒரு நொடி பொழுது எடுத்துடலாம்.
உடனே எடுத்துடலாம்.
அப்படி இருக்க பட்சத்திலே இந்த இடத்தில் எந்த இடத்துக்கு சென்றாலும் எப்படி இருந்தாலும் நம்முடைய தன்மைக்கு அப்ப நல்ல பேரோட வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட போகணும்.
பதவி வரும்போது பணிவு வரணும் ஒவ்வொரு மனிதருக்கும். பசித்திர தனித்திரு விழித்திருன்னு சொன்னாங்க. பசித்திருனா அறிவு பசியோட இருக்கணும். தனித்திருனா தனக்கென்ற தனிப்பட்ட இடத்தை பிடிச்சுக்கணும். விழித்திருனா எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும், விழிப்புத்தன்மையோடு இருக்கணும். அதான் பசித்திருப்பா, தனித்திருத்தா, விழித்திருவி. பதவி பதவி வரும்போது பணிவு இருக்கணும். பணிவு மட்டும் இருந்தா போதுமா? அதோட கொஞ்சம் துணிவும் இருக்கணும். அந்த பணிவு துணிவு எனக்கு இருக்கிறதால தான் தலைமை பொறுப்பை கொடுத்து அப்பா காட்டுக்கு போய் காவலை பாருங்கன்னு சொல்லி வச்சிருக்காரு. காவல் பார்க்கறதுலாம் பெரிய விஷயம் இல்ல. ஆனா இந்த இடத்துல காவல் பார்ப்பது பெரிய விஷயமாக கருதுகிறேன். காவல் பார்ப்பது இன்னைக்கு பெரிய விஷயமா தான் தோணுது. சிரமம் இல்லாத காவல் எங்காவது இருக்கா? ஆனா சிரமப்பட்டாதான் சிரமத்தை அடைய முடியும்.
கண்டிப்பா.
சிரமம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கா? எல்லா வாழ்க்கையுமே சிரமங்கிறது இருக்கு. நீ கொஞ்சம் அதிகமா இருக்கும். செல்ல மாரியாத்தா எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா,
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா இந்த சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா
கண்ணாத்தா எங்களை காணாத்தா, கண்ணாத்தா எங்களை காணாத்தா, இந்த கண்கள் எடுத்த என்ன பயன் என்று சொல்லடி நீ அத்தா.
காணாத்தா
உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தைகள் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா. தென்னை மரதோப்பினிலே தேங்காய பறிச்சு கட்டு,
தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு
தேடி வந்த உள்ளரிகள் அமாத்தா, ஓடி வந்த உள்ளரிகள் மாரியாத்தா, இளநீரை எடுத்து கட்டு எங்க குறைய தீர்த்த கட்டு,
இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை தீர்த்துக்கிட்டு
வளமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனை காட்டி விடு மாரியாத்தா. உந்த பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா.
காட்டா செல்லாத்தா
செல்ல மாரியாத்தா எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா. பசும்பால கறந்து கட்டு, கறந்த பாலை எடுத்து கட்டு,
பசுமாலை எடுத்துக்கிட்டு கறந்த பாலை எடுத்துக்கிட்டு
உச்சையில ஊத்த வந்தோம் நாமாத்தா, பக்தியுடன் போட்ட வந்தோம் மாரியாத்தா, நீ பாம்பாக மாறி பாம்பாக மாறி வந்து பசம்பாலை குடித்து விட்டு பலமான வாழ்வு கொடு மாரியாத்தா, நல்ல வழிதனையே காட்டி விடு மாரியாத்தா. உந்த பெருமையை
பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராட்டா
இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா.
செல்லாத்தா
செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தைகள் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா. கண்ணாத்தா எங்களை காணாத்தா, கண்ணாத்தா எங்களை காணாத்தா, இந்த கண்கள் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா.
கண்ணாத்தா
அத்தா ஆதிசக்தி மாதா கருமாரியாத்தா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரியாத்தா, கருமாரியாத்தா, கருமாரியாத்தா.
ஆதா.
அதனால வருவார் வருவார் என்று வழி மீது விடி வைத்து காத்துக் கொண்டிருந்தாலும் எப்ப வருவார் எப்படி வருவார், வர வேண்டிய நேரத்துக்கு சரியாக வருவார் என்ற நம்பிக்கையோட காத்துக் கொண்டிருக்கோம்னா காத்திருப்பது என்பது கூட சுகமான ஒன்று. ஏனென்றால் சீதையாக காத்திருந்த ராமனுக்காக, சந்திரமதி காத்திருந்த ஹரிச்சந்திரனுக்காக, சாமத்திற்கு காத்தால் சத்யவானுக்காக. ஆனா அந்த வள்ளி காத்திருப்பது யாருக்காக? முருகன், சண்முகன், சரவணன், குகன், சுப்பிரமணியன், கந்தன், கடம்பன், கார்த்திகை.
சொன்னாங்க.
எத்தனை பெயருண்டவருக்கு இத்தனை பேருக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? ஆண்டியாக நின்றாலும் வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய அந்த முருக கடவுள் மட்டுமே இருந்த போதும் இந்த இடத்தில் இப்ப அப்பா காவலுக்கு போக சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்கறதுக்கு அவர் வீட்டுல இருக்கார்.
சரி
காவலுக்கு போகணும் நான் மட்டும் போக முடியுமா? இரண்டு பெண்கள் வருகிறார்கள்.
அப்படி சொல்லுங்க.
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
வண்டியில ஒண்ணுதானே வள்ளியம்மா வந்துச்சு, இன்னொரு பொண்ணு
வண்டியில ஒண்ணு வந்துச்சா ரெண்டு வந்துச்சாப்பா?
அல்ல வள்ளியம்மா, உங்களோட சேர்த்துதான் ரெண்டு வந்தது.
என்னோட சேர்த்து ரெண்டு பிள்ளைகள்.
ஆமா,
அப்ப அந்த ரெண்டு பிள்ளை உள்ள தயாராகிட்டு இருக்காங்களே, என்னோட சேர்த்து ரெண்டு பிள்ளைகளா என்ன இல்லாம ரெண்டு பிள்ளைகளா?
அது நீ எலிக.
ஒருவேளை ஹெலிகாப்டர்ல வந்திருக்குமா?
அது மட்டும் தான் குறைச்சு. ஆமா, அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல அந்த பிள்ளைகள் இரண்டு பேரும் வரணும். பிள்ளைகளை பார்த்தா அழகுல மயங்கிருவேன் நீங்க.
ஆஹா,
ஒரு பிள்ளை பிள்ளை பொம்பளை பிள்ளை.
அது பார்த்தாச்சு.
ஆனா இன்னொன்னு பொம்பளை பிள்ளை மாதிரி. ஆமா மாதிரி தான், அது எல்லாமே மாதிரி தான். அந்த பிள்ளை வெளில வரணும், அந்த பிள்ளைகளோட சேர்ந்து நான் காட்டுக்கு போகணும்.
ஆஹா,
ஒரு மரம் தொப்பாகாது, ஒரு கை தட்டினால் ஓசை கேளாது என்ற காரணத்தினால் காவல் சிறப்பானது அமையணும்னா பிள்ளைகள் எல்லோரோடையும் போகணும். அவங்க வர்றதுக்கு முன்னாடி நாம சும்மா நிக்க முடியாது.
ஆமா வள்ளியம்மா,
சும்மா நிக்கலன்னா என்ன பண்ணும்? சிரமத்தை பார்க்காம முருகனை கொஞ்ச நேரம் காதலிக்கணும்.
கல கல. ஆமா,
முருகனை காதலிக்கிறதுல என்ன சிரமம்?
சிரமமே கிடையாது, தாராளமா காதலிக்கலாமே.
யார் வேணாலும் காதலிக்கலாமா?
ஆ, காதலிக்கலாம்.
அவர் என்ன பொது சொத்தா?
அவர் தமிழ் கடவுள்.
எனக்கு மட்டுமே உண்டான சொத்து அவரு.
அப்படி சொல்லுங்க வள்ளியம்மா.
அப்போ அன்புங்கிறது வந்து யார் வேணாலும் யார் மேல வேணாலும் காட்டலாம்.
சரி.
ஆனா காதலுங்கிறது ஒருவர் மேல ஒருவர் காட்டுவதுதான் காதல்.
ம்.
இப்ப நான் முருகப்பெருமான் மீது காதல் கொண்டிருக்கிறேன்.
சரி.
காதலிச்சு விடுவதற்குள் பிரம்ம முகூர்த்தம், சீக்கிரம் முருகன் வருவார், என்னை ஆட்கொள்வார். அவரால் ஒரு பல சிறப்புகள் இந்த இடத்துல நடக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மனதிற்குள் நிறைய இருக்கு. அதனால இந்த சிறப்போடு சிறப்பாக என்னுடைய காதலை ஒரு முறை சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல்? செம்மினே செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, கால் கடிக்க காத்திருந்தேன் பள்ளு ரெண்டும்
செம்மீனே செம்மீனே பூத்திருந்தே
காதலனை காணல்
காணலையே
காரணத்தை
நானறியே
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் பார்க்காமல்
போனது பாவம்
ஊர் தடுத்தோ யார் தடுத்தோ ஓயாது நானும் கொண்ட காதல் என்றும் ஓயாது நானும் கொண்ட காதல். செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, நான் வழங்கும் பூ முடிக்க கூந்தல் ஒண்ணு
வாடுதங்கே
உள்விரலால் போட்டு வைக்க
நெத்தி ஆடுதங்கே
இருவரும் வாழ்நாடும் சேர்ந்ததை பார்த்து இடைவெளிகள்
போனது காத்து
நீ திரும்பி
வரும் வரைக்கும்
நீரின்றி வாடும் இல்ல நாத்து கோழை நீரின்றி வாடும் இல்ல நாத்து. செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலை ஜாதி பொண்ணுக்கு மடல் வாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமம் தாத்தா.
தானான தான தானா ஓ தானான தான தானா.
யாரோடு யார் சந்தா சிறப்பு உண்டாகும் அப்படின்னு பார்க்க போனா அந்த முருகனாகப்பட்டவர் அந்த கந்தனாகப்பட்டவர் எப்பொழுது என்னை வந்து ஆட்கொண்டு அழைத்து போவாரோ அப்பொழுது அவரால் எனக்கும் ஒரு சிறப்பு கிடைக்கும் என்ற எண்ணங்கள் மனதிற்குள் நெடுநாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால 4 பேர் போன பாதையில போகணும், 4 பேர் மெச்ச வாழணும். 4 பேர் போன பாதை இந்த பாதை அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் என்று சொல்லக்கூடிய 4 பேர் போன ஆன்மீக பாதையில போகணும். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய பெத்தவங்களோட குருவுடைய தெய்வத்துடைய அனுசரணை அனுகிரகம் வந்தால் வாழ்க்கையில சிறப்பாக பல செயல்களை செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு வலதுகை இடதுகை எந்த கையை எழுந்தாலும் நம்பிக்கை என்று ஒன்று மட்டும் மனிதருக்கு மிகவும் அவசியம் அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. இருந்த போதிலும் இந்த இடத்துல என்னுடைய காதலுக்கு தகுந்த மாதிரி மீண்டும் ஒரு முறை முருகனை காதலித்து
காதலி
முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்டு வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட உள்ளத்தில நீதானே
உத்தமி உன் பேர்தானே.
ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே. முத்தமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்டு வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட உள்ளத்தில நீதானே உத்தமரும் பேர்தானே ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே. முத்தமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட.
மனசுதான் மௌனமாகுமா, வயசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா,
மவுசுதா குறையுமா
நேசப்பட்டு வந்த பாச கொடிக்கு காசிப்பட்டு செல்வம்
இந்த ராசாவே
வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம் குலையாது
ரோசாவே
தாழம்பூவில வீசும் காத்தில வாசம் தேடி மாமாவா.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டே வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடே.
காலில போட்ட மிஞ்சிதான்
காவியம் பேசுதே
கழுத்துல போட்ட தாலிதான்
காவியம் பாடுதே
எத்தி துட்டியாடு உச்சந்தலையில் பொட்டு வச்சதாரு
நீதானே
அத்தி மர பூவு அச்சப்படுமா பக்க துணையாரு
நீதானே
ஆசை பேச்சில
பாதி மூச்சிலே
தேகோலேசா சூடேறு
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டே
வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட
உள்ளத்தில நீதானே
ஒத்த வரும் நீதானே
ஒரு நந்தவன பூதானே
புது சந்தனமும் நீதானே
ஒரு நந்தவன பூதானே
புது சந்தனமும் அப்ப எல்லா வயதிலும் எல்லாருக்குமே காதல் வரும். புழு பூச்சிலிருந்து மிருகங்களிலிருந்து மனிதர்கள் வரைக்கும் அனைத்து இனங்களுக்கும் காதல் என்பது பொதுவான ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது 20 வயதுல வருவது என்ன காதல்? என்ன காதல்? இளமை காதல்.
இளமை காதல்,
30ல வருவது
அனுபவ காதல்,
எது?
ஏதோ ஒரு காதல்மா,
அது சரி. 30ல வருவது முரட்டு காதல்.
முரட்டு காதல்,
40ல வருவது நட்பு காதல்.
காதல், அனுபவ காதல்.
50ல வருவது அனுபவ காதல். 60ல வருவது ஆன்மீக காதலாக இருந்தாலும் முழுமை பெற்ற காதல் எல்லாம் முதுமை வரைக்கும் கூட ஒரு மட்டும் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. அவர் எங்கோ இருக்க, நான் எங்கோ இருக்க, எப்பொழுதும் அது வருவார் என்ற நம்பிக்கையோட உண்டான காதல் மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது, எவராலும் தடுக்கவும் முடியாது. காற்றோடு பூவுரச பூவே வண்டுரச உள்ளோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச.
காற்றோடு பூரச
பூவுரச பூவே வண்டுரச உள்ளோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச, பூவா காத்தா உரச. ஏத்தம் போட்டு இறக்கம் தண்ணி ஓடு, ஏத்தம் போட்டு இறக்கம் தண்ணி ஓடு. யாரதையா அதை பார்க்கும் போதும் தெரியும். அல்லாண்ட சின்ன பொண்ணு பூ ஒண்ணு, நான் யாரு நீ யாரு யார் கேட்பதோ. காற்றோடு பூவு பூவே வண்டுரச உள்ளோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச.
பூரச
கோடை காணல் குறிஞ்சி மலர்தாவி, கோடை காணல் குறிஞ்சி மலரில் தாவி, யாரதையா அதை கேட்டால் தெரியும் செய்தி. நீ நானே செல்ல பொண்ணு பூ நீயோ ஒண்ணு, நான் யாரு நீ யாரு யார் கேட்பதோ.
காத்தோடு பூரச பூவே வண்டூரச.
உள்ளோடு நான் என்னோடு நீ, பூவா காத்தா ஒரசு, பூவா காத்தா ஒரசு, பூவா காத்தா ஒரச ஒரச ஒரச.